வணக்கம் நண்பர்களே, உங்களிடம் பேசுவது விமலா. இன்னைக்கு நம்ம கேட்க போற கதை குதிக்கும் இரும்பு சட்டி. இது வரைக்கும் இந்த சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். பொன்னி நாடு என்று ஒரு நாடு இருந்தது. அந்த நாட்டை பூவேந்தன் என்ற மன்னன் ஆண்டு வந்தான். பூவேந்தனுடைய பட்டத்து அரசியின் பெயர் மலர்கொடி. பூவேந்தன் நாட்டை நன்றாக அரசாண்டு வந்தான். நாடு முழுவதும் நல்ல வளம் நிரம்பியதாக இருந்தது. இயற்கை வளமும் நல்ல அரசாட்சியும் இருந்ததால் அந்த நாட்டு மக்கள் எந்த குறையும் இல்லாமல் இருந்தார்கள். நாடு நன்றாக இருந்ததால் அரசனுக்கு வேலையும் குறைவாகவே இருந்தது. திருட்டு என்றும் அடிதடி என்றும் மோசடி என்றும் வரும் வழக்குகள் மிக குறைவாகவே இருந்தன. அரசன் அரண்மனையில் நிறைய ஆட்களை வேலைக்கு வைத்திருந்தான். அரசி மலர்கொடி ஒவ்வொரு புது ஆளை சேர்க்கும் போதும் தேவையில்லாத போது எதற்காக ஆள் சேர்க்க வேண்டும் என்று கேட்பாள். வேலைக்கு ஆட்கள் நிறைய இருந்தால் நமக்கு வசதிதானே என்று கூறுவான் அரசன். அரசே, அது தவறு. தேவைக்கு அதிகமாக ஆட்கள் இருந்தால் வேலை சரியாக நடக்காது என்று கூறுவாள் அரசி மலர்கொடி. இந்த ஆள் நமது அமைச்சரின் உறவுக்காரன், இருந்துவிட்டு போகட்டுமே என்று வேலைக்கு சேர்த்து கொள்வான். இப்படி யார் வந்து வேலை கேட்டாலும் தகுதி பார்க்காமல் திறமையை நோக்காமல் பலரை வேலைக்கு சேர்த்து கொண்டான். இதனால் அரண்மனையில் வேலைகள் சரிவர நடக்கவில்லை. ஒரு நாள் அரண்மனை பெட்டகத்தில் இருந்த பொன் நாணயங்கள் காணாமல் போய்விட்டன. முதல் நாள் இருப்பு வைத்து போன நாணயங்கள் மறுநாள் காலையில் காணாமற் போனது கண்டு நிதி அதிகாரி கலங்கி போனார். இது வெளியில் தெரிந்தால் பூவேந்தன் ஆட்சிக்கே கெட்ட பெயர் உண்டாகிவிடும் என்று நிதி அதிகாரி அரசனிடம் வந்து பொன் நாணயங்கள் காணாமல் போன செய்தியை மிக கமுக்கமாக கூறினார். யாரோ கள்ளச்சாவி போட்டு பெட்டகத்தை திறந்திருக்கிறார்கள். உறுதியாக அரண்மனையில் உள்ள யாரோதான் திருடியிருக்கிறார்கள் என்று தோன்றியது. வெளியில் இருந்து யாரும் திருடர்கள் வந்ததாக தெரியவில்லை. ஆனால் யார் மீதும் ஐயுறுவதற்கு தோன்றவில்லை. அரண்மனையில் வேலை செய்யும் அனைவருமே உயர்ந்த குடும்பத்தை சேர்ந்தவர்கள். அமைச்சர்கள், படைத்தலைவர்கள், அதிகாரிகள் ஆகியவர்களின் உறவினர்களே எல்லா வேளையிலும் இருந்தார்கள். அதனால் யார் மீது குற்றம் சொன்னாலும் அது சரியாக இருக்காது. இதை எப்படி கண்டுபிடிப்பது என்று சிந்தித்து பார்த்தால் குழப்பமாகவே இருந்தது. அரசன் பூவேந்தன் என்ன செய்வது என்று புரியாமல் விழித்துக் கொண்டிருந்தான். அப்போது முதல் அமைச்சர் அரசனிடம் வந்தார். அரசே, நம் நாட்டின் எல்லையில் தங்க வயல் என்று ஓர் ஊர் இருக்கிறது. அங்கே அறிவாளன் என்று ஒரு குடியானவன் இருக்கிறான். பக்கத்து நாடுகளில் நடக்கும் பல திருட்டுக்களை அவன் கண்டுபிடித்து கொடுத்திருக்கிறான். அவனை அழைத்து வந்தால் நாம் இந்த திருடனை கண்டுபிடித்து விடலாம் என்று கூறினார். பூவேந்தன் இரண்டு காவல் வீரர்களை அழைத்தார். தங்க வயலுக்கு சென்று அறிவாளன் என்ற அந்த குடியானவனை உடனே அழைத்து கொண்டு வருமாறு கூறினார். காவல் வீரர்கள் தங்க வயலுக்கு சென்றார்கள். குடியானவனிடம் மன்னர் அழைத்து வர சொன்ன செய்தியை கூறினார்கள்.
நடந்த செய்திகளை அறிவாளன் அந்த காவல் வீரர்களிடம் கேட்டு தெரிந்து கொண்டான். தன் வீட்டிலிருந்து சில பொருட்களை எடுத்துக்கொண்டான். காவல் வீரர்கள் கொண்டு வந்திருந்த குதிரை வண்டியில் ஏறிக்கொண்டான். அரண்மனைக்கு வந்து சேர்ந்தான். அறிவாளன் ஒரு ஏழை குடியானவன்தான். ஆகையால் அவன் முகம் பார்த்தவுடனேயே அரசருக்கு அவன் மீது நல்ல நம்பிக்கை உண்டாயிற்று. ஐயா அறிவாளரே, பொன்னி நாட்டில் அதுவும் அரண்மனையில் ஒரு திருட்டு நடந்திருப்பது பெரிய அவமானமாய் இருக்கிறது. இங்கு வேலை பார்ப்பவர்கள் அனைவரும் உயர்குலத்தை சேர்ந்தவர்கள். பொய்யான குற்றச்சாட்டை கூறினால் அது அவர்கள் பிறந்த குலத்துக்கே அவமானமாகும். ஆகையால் இதில் நீங்கள் உண்மையான குற்றவாளியை கண்டுபிடித்து தர வேண்டும். வெறும் ஐயத்தில் ஒருவரை குற்றம் சாட்டக்கூடாது என்று மன்னர் விளக்கமாக கூறினார். அரசே, நல்லவர்கள் மீது குற்றம் சாட்டக்கூடாது என்ற தங்கள் உயர்ந்த நோக்கத்தை பாராட்டுகிறேன். இவ்வளவு உயர்ந்த பண்புள்ள அரசரின் அரண்மனையில் திருட நினைத்த ஒரு கயவனும் நம் நாட்டில் இருக்கிறானே என்று நினைத்து வேதனைப்படுகிறேன் என்று கூறிய குடியானவன் அரசரை பார்த்து, அரசே, மந்திர வித்தையில் உங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறதா என்று கேட்டான். மந்திரங்களில் எனக்கு சிறிது கூட நம்பிக்கை கிடையாது. மந்திர மாயம் என்பதெல்லாம் ஏமாற்று வித்தை என்று கூறினான் அரசன் பூவேந்தன். அதுதான் தவறு அரசே. இப்பொழுது மாய மந்திரத்தின் மூலமாகவே நான் இந்த திருட்டை கண்டுபிடிக்கப் போகிறேன். நான் கண்டுபிடிக்காவிட்டால் தாங்கள் எந்த தண்டனை கொடுத்தாலும் ஏற்றுக்கொள்கிறேன். ஆனால் நான் கண்டுபிடித்து கொடுத்தால் எனக்கு என்ன பரிசு தருவீர்கள் என்று கேட்டான் அறிவாளன். ஐயா அறிவாளரே, நீங்கள் இந்த திருடனை கண்டுபிடித்து கொடுத்தால் உங்களுக்கு நீங்கள் குத்தகைக்கு உழும் நிலம் அத்தனையும் சொந்தமாக்கி பட்டா எழுதி கொடுக்கிறேன் என்றான் பூவேந்தன். மிக்க நன்றி அரசே, மிக்க நன்றி. உங்கள் அரண்மனை வேலையாட்கள் அனைவரையும் வர சொல்லுங்கள். எனக்கு ஒரு அறை ஒதுக்கி கொடுங்கள். அந்த அறையின் மத்தியில் நான் கொண்டு வந்திருக்கும் இந்த மந்திர இருப்புச் சட்டியை தலைகீழாக வைப்பேன். ஒவ்வொருவரும் இருப்புச் சட்டியின் மீது தம் உள்ளங்கையை வைத்து அழுத்த வேண்டும். நல்லவர்கள் கைப்படும் போது இரும்பு சட்டி அசையாது. திருடியவர் கைப்பட்டவுடன் கூச்சலிட்டு கொண்டு குதித்தெழுந்து நிமிர்ந்துவிடும். இந்த மந்திர இரும்பு சட்டியை இமயமலையிலிருந்து வந்த ஒரு தவ முனிவர் என்னிடம் கொடுத்து சென்றார். இதன் மூலம் நான் முப்பது திருட்டுகளை கண்டுபிடித்திருக்கிறேன் என்று சொன்னான். அறிவாளன் சொன்ன இந்த செய்தி அரண்மனை முழுவதும் பரவிவிட்டது. அரண்மனையில் வேலை பார்த்த வேலையாட்கள் அறுபது பேரும் அறை வாசலில் வரிசையாக நிறுத்தப்பட்டார்கள். அறையின் மத்தியில் ஒரு மேஜையின் மீது இருப்புச் சட்டி தலை குப்புற கவிழ்த்து வைக்கப்பட்டிருந்தது. அறை சன்னல்கள் அனைத்தும் மூடி இருட்டாக்கப்பட்டது. கதவு திறக்கும் போது மட்டுமே உள்ளே மங்கலான வெளிச்சம் தெரிந்தது. வேலைக்காரர்கள் ஒவ்வொருவராக அறைக்குள் சென்று வந்தார்கள். இருப்புச் சட்டி போட போகும் கூச்சலை எதிர்பார்த்து கொண்டு எல்லோரும் ஆவலோடு காத்திருந்தார்கள்.
ஒவ்வொருவராக அறைக்குள் போய் உள்ளங்கையால் இருப்புச் சட்டியை தொட்டுவிட்டு திரும்பி வந்தார்கள். இப்படி அறுபது பேரும் போய் வந்துவிட்டார்கள். இருப்புச் சட்டி கூச்சல் போடவும் இல்லை, எழுந்து குதிக்கவும் இல்லை, நிமிர்ந்து நிற்கவும் இல்லை. அரசன் பூவேந்தனுக்கு கோபம் கோபமாக வந்தது. அறிவாளன் என்ற இந்த குடியானவன் புரட்டுக்காரன் என்று முடிவு செய்தான். மாயமாவது மந்திரமாவது எல்லாம் பித்தலாட்டம் என்று கூச்சலிட்டான். அறிவாளன் அரசன் எதிரில் வந்தான். அவசரப்படாதீர்கள் அரசே, இதோ ஒரு நொடியில் திருடன் அகப்படப் போகிறான், பாருங்கள் என்றான். அறுபது வேலையாட்களையும் மீண்டும் வரிசையாக நிற்கச் சொன்னான். எல்லோரும் இரும்பு சட்டியை தொட்டீர்கள் அல்லவா, கையை நீட்டுங்கள் என்றான். எல்லோரும் கையை நீட்டினார்கள். அறிவாளன் ஒவ்வொருவர் கையாக பார்த்து கொண்டு வந்தான். வரிசையில் நின்ற ஒருவரை பிடித்து இழுத்தான். அரசன் முன் கொண்டு வந்து நிறுத்தினான். அரசே, இவர் இருப்புச் சட்டியை தொடாமலே வந்திருக்கிறார். அதனால்தான் இருப்புச் சட்டி குதிக்கவில்லை, கூச்சல் போடவில்லை என்றான். இந்த குடியானவன் பொய் சொல்கிறான், நான் தொட்டேன் என்றான் அந்த ஆள். சரி, மறுபடி தொடு பார்க்கலாம் என்றான் அறிவாளன். அவன் தயங்கினான். பிறகு உண்மையை ஒப்புக்கொண்டான். அரசன் பூவேந்தனுக்கு இருப்புச் சட்டி குதிப்பதை பார்த்துவிட வேண்டும் என்று தோன்றியது. திருடியதாக ஒப்புக்கொண்ட ஆளை இரும்புச் சட்டியை போய் தொடும்படி ஆணையிட்டான். அவன் இருப்புச் சட்டி என்ன தண்டனை கொடுக்குமோ என்று பயந்தான். வேண்டாம் அரசே, நீங்கள் என்ன தண்டனை வேண்டுமானாலும் கொடுங்கள், அதை தொட வேண்டாம் என்று வேண்டிக் கொண்டான். அறிவாளரே, இவன் இருப்புச் சட்டியை தொடவில்லை என்பதை எப்படி கண்டுபிடித்தீர்கள் என்று பூவேந்தன் ஆர்வத்தோடு கேட்டான். அரசே, தங்களைப் போலவே எனக்கும் மாய மந்திரத்தில் நம்பிக்கை கிடையாது. இது நான் செய்த தந்திரமே. இருப்புச் சட்டியின் அடிப்புறத்தில் கரியை பூசி வைத்தேன். அதன் மீது உள்ளங்கையை வைத்தவர்கள் கையில் கரி பிடித்திருந்தது. இந்த ஆள் மட்டும் பயந்து கொண்டு இரும்பு சட்டியை தொடாமலே வந்திருக்கிறார். அதனால் இவர் கையில் கரி படியவில்லை. எனவே இவர்தான் திருடர் என்று முடிவு செய்தேன் என்றான். திருடியவனிடமிருந்து பணம் திரும்ப பெறப்பட்டது. அவனுக்கு சிறை தண்டனை கொடுத்தார் அரசர். வாக்களித்தபடி அறிவாளனுக்கு அவன் குத்தகைக்கு உழுத நிலம் முழுவதையும் விலை கொடுத்து வாங்கி உரிமையாக்கி கொடுத்தார். அறிவாளிகள் எப்பொழுதும் வெற்றி பெறுவார்கள். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த கதையில சந்திக்கலாம்.